அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். மத்தேயு பதினாறாம் அதிகாரத்தில் இயேசு சொல்றாரு, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன். சபையை பற்றி இயேசுவே பேசினார். சபை என்கிறது மனுஷன் ஏற்படுத்தின ஒரு இயக்கம் அல்ல, ஒரு ஆர்கனைசேஷன் அல்ல. ஏதோ நாலு பேர் சேர்ந்து நம்ம ஜனங்களெல்லாம் கூட்டி கொஞ்சம் பாட்டுக்கிட்டு பாடி ஜெபம் பண்ணி ஒரு சின்ன பிரசங்கம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கூட்டின காரியம் கிடையாது. சபை என்கிறது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்படுத்தின ஒரு டிவைன் இன்ஸ்டிடியூஷன், தெய்வீகமான ஒரு அமைப்பு. அது தேவனால் ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு. ஏன் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறார்? அதில் போதகர்னு வைக்கிறாரு, அதில் ஊழிய வரங்களை வைக்கிறாரு. அங்கே ஏன் கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கம் பண்ணப்படுகிறது, எல்லாம் செய்யப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சபை சபை கூடி வருதலை அசட்டை பண்ணாதிருங்கன்றாரு ஜனங்களுக்கு எழுதும்போது பவுல். சபை கூடி வருதலை அசட்டை, அது லேசாக நினைக்காதீங்க. போனால் போகலாம், இல்லைனா பரவாயில்ல, ஏதோ அப்பப்போ போனால் போதும், அப்படி இருக்காதீங்கன்றார். அசட்டை பண்ணாதிருங்கள். ஏன்? ஜனங்க சபைக்கு வரும்போது எந்த எண்ணத்தோடு வரணும், எதுக்காக வரணும்? நான் இங்கே மெம்பரு போகலன்னா தொலைச்சிருவாங்க, போகலன்னா நம்ம அப்புறம் நமக்கு ஏதாவது ஒன்றுனா அவங்க வரமாட்டாங்க, இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க ஜனங்க. அதனால போயிடணும், தலையை காட்டிடணும். சிலருக்கு நல்லா ஆவிக்குரிய சபைன்னு சொல்கிற இடத்துலையே அப்படி இருக்குது. தலையை எப்படியாவது கொஞ்சம் காட்டிடணும், பாஸ்டர்கிட்ட மூஞ்சியை காட்டிட்டு வந்துடணும். எப்படியெல்லாம் இருக்கிறாங்க பாருங்கள், இப்படியெல்லாம் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, இது ஒரு ஆப்ளிகேஷன், கிறிஸ்தவனாக பிறந்துட்டோம், தாத்தா காலத்துலேருந்து போயிட்டுருக்குறோம், போய் தலையை காட்டிட்டு வந்துடுவோம் அப்படின்னு. அப்படி வரக்கூடாது சபைக்கு. இங்கே வர்றவங்க அப்படி வரலை. எப்படி வர்றோம் நம்ம? சபை தேவனால் எனக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அற்புதமான அமைப்பு. என்னை ஆளாக்கும்படியாக, எனக்கு போதித்து என்னை நடத்தும்படியாக, எனக்கு தேவனுடைய காரியங்களை குறித்து அறிவை ஊட்டும்படியாக, திருவசனத்தை போதிக்கும்படியாக, எனக்கு வேண்டிய ஊட்டச்சத்தை தரும்படி, என்னை நரிஷ் பண்ணுறதுக்கு, எனக்கு வேண்டிய ஒரு குழந்தைக்கு வேண்டிய எல்லா ஆகாரம் எப்படி வந்து கிடைக்கிறதோ அப்படிப்பட்ட நல்ல காரியங்களை ஆட்களுக்கு கொடுத்து அவர்கள் வளருவதற்கு ஏதுவாக, குழந்தைகளை மாதிரி அவர்கள் இல்லாமல் வளர்ந்து அலைகளை போல அலசடிப்படுகிறவர்களாக இல்லாமல் இருந்து நன்றாக கர்த்தருக்குள்ள வளர்ந்து பூரண புருஷனாக நான் மாறுறதுக்காக சபையை கர்த்தர் ஏற்படுத்தி வச்சிருக்கிறாரு. நான் அங்கே போகலைன்னா நான் அந்த விதத்திலே வளர முடியாது. அதனால தான் நான் போகிறேன். சபைக்கு ஏன் போகிறோம்? அங்கே போகலைன்னா நான் அந்த விதத்தில் வளர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல சபைக்கு நீங்கள் போனீங்கன்னா வளராமல் இருக்க முடியாது.